Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் indian polity நுகர்வோர் பாதுகாப்பு quiz தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பானு அத்தையா. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை Ralph Nader. John F Kennedy அவர்களின் கூற்றுப்படி பின் வருவனவற்றில் நுகர்வோர் உரிமையியலில் இடம்பெறாதவை எது? விடை நுகரும் உரிமை. ஜான் எஃப் கென்னடியின் கூற்றுப்படி சரியான பதில் கேட்கும் உரிமை. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை நுகர்வோரின் மகாசானம். நுகர்வோர் இயல் எனும் சொல் தோன்றிய ஆண்டு? விடை 1960. உலக நுகர்வோர் தினம் அனுசரிக்கப்படும் நாள்? விடை மார்ச் 15. தேசிய நுகர்வோர் தினம் அனுசரிக்கப்படும் நாள்? விடை டிசம்பர் 24. இந்திய நாடாளுமன்றத்தில் நுகர்வோரின் நலன்களை பாதுகாக்க நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை 1986. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்? விடை 15/4/1987. பொருட்கள் விற்பனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை 1930. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை 1955. தான் விற்பனை செய்யும் பொருளின் விலையை எவ்வளவு உயர்த்தி விற்க முடியுமோ அவ்வளவு உயர்த்தி விற்கும் திருடன் ஒரு மனிதனா என்று கூறியவர் யார்? விடை மகாத்மா காந்தி. நுகர்வோரியல் என்பது விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவர் தங்கள் உரிமைகளையும் அதிகாரங்களையும் மேம்படுத்தும் முயற்சியாகும் என்று கூறியவர்?
விடை எல் மெஸ்ஸி. நவீன சந்தையியலின் இறுதியான நோக்கம் டேஸ். விடை நுகர்வோர் திருப்தி. டேஸ் என்பவர் நவீன சந்தையியலின் மன்னராவார். விடை நுகர்வோர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பொருந்தும். விடை அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகள். மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை நடத்தப்பட வேண்டும்? விடை ஒரு முறை. புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை ஜூலை 20, 2020. நுகர்வோரின் பொறுப்பு என்பது அவர் பெற்றுள்ள டேஸ் ஆவணமே பொருட்களை வாங்கியதற்கான அடையாளமாகும். விடை ரொக்க ரசீது. தேசிய நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? விடை 1988. தேசிய நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் அல்லது தேசிய ஆணையம் அமைப்பு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986இன் கீழ் ஒரு பகுதி நீதிமன்றமாக 1988ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இதன் தலைமை அலுவலகம் புதுடெல்லியில் இயங்கி வருகிறது. இத்தீர்ப்பாணையம் உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற நீதிபதியை தலைவராக கொண்டு இயங்கி வருகிறது. நுகர்வோரின் உரிமைகள் அவர்கள் கொண்டுள்ள நிலையில் டேஸ் ஆகும். விடை பொறுப்புகள். தேசிய தீர்ப்பாணையம் கொடுத்த தீர்ப்பினை எதிர்த்து பாதிக்கப்பட்ட நபர் தீர்ப்பை பெற்ற எத்தனை நாட்களுக்குள் நீதிமன்றத்தில் முறையீடு செய்யலாம்? விடை 30 நாட்கள். நுகர்வோர் சங்கங்களின் சர்வதேச அமைப்பு முதன் முதலில் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை 1960. இதன் தலைமையகம் லண்டனில் அமைந்துள்ளது. நுகர்வோருக்கு ஒரு பொருட்கள் தயாரிப்பு பற்றிய போதுமான தகவல்கள் வழங்கப்பட வேண்டும். விடை பொருட்கள் வாங்குவதில் முடிவு. நுகர்வோர் மன்றத்தின் நன்னடத்தை அதிகார எல்லை சரியானது எது?
விடை மேற்கண்ட அனைத்தும் சரி. இழப்பீடு ரூபாய் 20 லட்சத்திற்குள் இருந்தால் மாவட்ட நுகர்வோர் மன்றம். இழப்பீடு ரூபாய் 20 லட்சத்திற்கு மேல் மற்றும் 1 கோடி ரூபாய்க்கு கீழ் இருந்தால் மாநில நுகர்வோர் மன்றம். இழப்பீடு ரூபாய் 1 கோடிக்கு மேல் இருந்தால் தேசிய நுகர்வோர் மன்றம். தேசிய நுகர்வோர் மறுவாழ்வு குழுவின் தலைவர் யார்? விடை இந்திய உச்ச நீதிமன்றத்தின் சேவை அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதி. மாநில நுகர்வோர் பாதுகாப்பு சபையின் தலைவர் யார்? விடை உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி. மாவட்ட நுகர்வோர் மன்றத்தின் தலைவர் யார்? விடை மாவட்ட நீதிபதி. உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? விடை கோடாக்ஸ் அலிமெண்டேஷன் கமிஷன். நுகர்வோர் நீதிமன்றங்கள் எத்தனை அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன? விடை 3. அவை தேசிய அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில். தகவல் அறியும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? விடை 12 அக்டோபர் 2005. நண்பர்களுக்கான கேள்வி: பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.